இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. யார் என்னை நேசிக்கிறார்கள், யார் என்னை நேசிப்பார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற என் பிரியமானவர்களே, உங்களை நேசிக்க ஒருவர் உண்டு. அவருடைய பெயர் இயேசு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. அவர் நம்முடைய பாவத்துக்காக மரித்தார். அவர் என்னுடைய பாவத்துக்காக மரித்தார். அவருடைய ரத்தம் என்னுடைய பாவங்களை கழுவுகிறது என்று நீங்கள் அதை விசுவாசித்து நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை உங்களுடைய இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறவர்களாக மாறுகிறீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற காரியம் பெருக்கத்தினுடைய ரகசியம் என்ன? What is the secret of the multiplication? மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் உணவு காரியங்கள், அப்பங்களையும் மீன்களையும் பெருக்கமடைந்ததை, பெருக்கியதை, அதாவது மல்டிப்ளை பண்ணியதை நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கு 36ஆம் வசனம், அந்த 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தியானார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் 4000 பேராயிருந்தார்கள். 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து ஆண்டவர் 4000 பேர், பெண்கள் பிள்ளைகள் தவிர புருஷர்கள் 4000 பேருக்கு அவர்களுக்கு அதை பெருக்கி கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அந்த பெருக்கத்துடைய ரகசியம் என்ன? அநேக காரியங்கள் இருக்கிறது பிரியமானவர். இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் சொல்ல போகிறேன். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்கிறது, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மல்டிப்ளிகேஷன் பிளஸிங் வர வேண்டும் என்று சொன்னால், காரியங்கள் பெருக்கமடைய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய சபை பெருக்கமடைய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஊழிய காரியங்கள் பெருக்கமடைய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைகள் பெருக்கமடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு ரகசியம் இருக்கிறது பிரியமானவர்களே. மற்றவர்களுக்காக பரிதபிக்கிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.
மற்றவர்களுக்காக பரிதபிக்கும் போது ஆண்டவர் அந்த பெருக்கத்தை கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். அவர் சொல்லப்பட்டிருக்க ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், அவர்களிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்கள் என்று அவர்கள் மீது பரிதபித்து, அவர்கள் சாப்பாடு இல்லாவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்கள், மயங்கி விழுந்து விடுவார்கள். இப்படியாக ஆண்டவர் அவர்கள் மீது பரிதபித்தபடியினால் அந்த காரியத்தை அவர் பெருக்கம் அடைந்ததை காண முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் இப்படியே இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஒரே மாதிரி இருப்பது, ஒரே மாதிரி பாடுவது, ஒரே மாதிரி பிரசங்கம் செய்வது, ஒரே மாதிரி காரியங்கள் செய்வது, ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. நாங்கள் மற்றவர்களுக்காக காரியங்களை செய்யும் போது, மற்றவர்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவருடைய வாழ்க்கையை பார்க்கும் போது, ஆண்டவர் தனக்காக எந்த காரியமும் செய்யவில்லை, நமக்காக, மனுஷ குலத்துக்காக அவர் காரியங்களை செய்தார். திரளான ஜனங்களை கண்ட போது அவர் மனதுருகினார். அந்த மனதுருக்கம் நமக்கு வரும்போது நம்மிடத்திலிருந்து அந்த சுகமளிக்கும் வல்லமை, நம்மிடத்திலிருந்து வரங்கள் எல்லாம் செயற்படுவதையும் அவைகள் பெருக்கம் அடைவதையும் நாங்கள் பார்க்க முடியும். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, ஏன் நாங்கள் அப்படியே ஸ்டக்னேஷனா இருக்கிறோம்? ஏன் ஒரு வளர்ச்சியை காண முடியவில்லை? ஏன் எல்லா காரியங்களும் அப்படியே ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் அப்படியே இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய காரியம், நீங்கள் உங்களுடைய காரியங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான், எனது கணவன், எனது பிள்ளை, எனது பேரப்பிள்ளை, இப்படியே உங்களுடைய காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றவர்களை பற்றி உங்களுக்கு எந்த கரிசனையும் இல்லை. நாங்கள் மற்றவர்களின் மீது கரிசனை ஏற்படும் போது, மற்றவர்களுக்காக பரிதபிக்கும் போது, ஆண்டவரே என்னிடத்தில் இந்த காரியம் இருந்தால் இது அவர்களுக்கு கொடுக்க முடியும் அல்லவா? என்னிடத்தில் இந்த தீர்க்க தரிசனம் வர இருந்தால் இன்னும் அதிகமாக நான் சுவிசேஷத்தை சொல்ல முடியும் அல்லவா? என்னிடத்தில் இந்த ஹீலிங் பவர் எனக்கு நீர் கொடுத்தீர் என்று சொன்னால் இன்னும் அதிகமான ஆத்துமாக்களை நான் ஆதாயப்படுத்த முடியும் அல்லவா? ஆண்டவரே, இவர்கள் உம்மை நம்பி வருகிறார்கள். சபை போதகராக இருந்தால் உம்மை நம்பி வருகிறார்கள் ஆண்டவரே, இவர்களுக்கு என்னத்தை நான் கொடுத்து அனுப்புவேன்? என்னிடத்தில் ஒன்றும் இல்லையே ஆண்டவரே என்று நீங்கள் ஜனங்களுக்காக பரிதபிக்கும் போது உங்களோட மூலமாக ஆண்டவர் அநேக காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களிடத்தில் இருக்கிற காரியங்களை பெருக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஜனங்களுக்காக ஒரு பரிதபிக்கிற இதயம். It's nothing about titles. நாங்கள் டைட்டில்ஸை போட்டுக்கொண்டு இருப்பதற்கு ஆண்டவர் நம்மை கூப்பிடவில்லை. டைட்டில் நல்லது, ஆனால் அதை விட செயற்படுகிறவர்களாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் பெருக்கமடைய வேண்டும். எல்லா விதத்திலும் நாங்கள் பெருக வேண்டும். ஆண்டவருடைய கிருபையிலே பெருக வேண்டும், வரங்களிலே பெருக வேண்டும், சபை பெருக வேண்டும். அப்படி என்று சொன்னால் அந்த பரிதபிக்கிற இருதயமும், மற்றவர்களை பற்றி மனதுருகிற இருதயமும், மற்றவர்களுக்காக காரியங்களை செய்ய வேண்டும் என்ற இருதயமும் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சியா இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை பெருக செய்வார். நம்மிடத்தில் இருக்கிற காரியங்களை இன்னும் வர்த்திக்க பண்ணுவார். இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அப்படியாக தொடர்ந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.